மனதினில் ஆயிரம் ஆயிரம் கனவுகள் கண்ணில் நீரை உதிரும். தாய் மண்ணே உன்னை மறவேன்.
வணக்கம். இன்றைய நாளில் முல்லைத்தீவு மாவட்டம் கரதப்பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட தண்ணிமுறிப்பு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையினுடைய மாணவர்களுக்காக ஆறாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய நாளில் நாங்கள் இங்கே பாடசாலை அதிபருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் நமது வன்னி சங்கத்தின் ஊடாக இங்கே கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கியிருந்தாங்க. குறிப்பாக வந்து இந்த இந்த பாடசாலை தரம் ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை இங்கே கல்வி கற்கின்றார்கள். இந்த கிராமத்தை பொறுத்தவரையில் இந்த கிராமம் மிகவும் எளிமையான ஒரு நாளாந்தம் கூலி தொழில் செய்கிற குடும்பங்களை கொண்ட இந்த கிராமம். இந்த கிராமத்திலிருந்தால் இந்த பாடசாலைக்கான மாணவர்கள் இங்கே வருகை வந்து கல்வி கற்று வருகிறார்கள். அந்த வகையில் நமது வன்னிச்சங்கத்தின் ஊடாக நாங்கள் கடந்த காலங்களில் மழை வெள்ளத்தினாலும் கனமழையினாலும் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் உள்ள மாணவர்களுக்கான உலர்வுப் பொருட்களை வந்து வழங்கியிருந்த நாங்கள் அதன் தொடர்ச்சியாக இந்த கற்றல் செயற்பாடுக்கான கற்றல் உபகரணங்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வந்து நான்கு மாவட்டங்கள் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வன்னி, வவுனியா, மன்னார் ஒரு நான்கு மாவட்டங்களில் கற்றல் உபகரணங்களை வழங்கி வைத்து கற்றல் உபகரணங்களுடைய இறுதிக்கட்ட கட்டத்தை எட்டி இன்றைய நாளில் இங்கே இந்த தண்ணிமுறிப்பு அரசினர் தமிழ் பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கியிருந்தாங்கள். எனவே இந்த மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கி வைத்த நமது வன்னி சங்கத்துக்கும் இந்த மாணவர்கள் சார்பாகவும் பாடசாலை சமூகம் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
கற்ற உப உபகரணங்களை தந்த எமது வன்னிச்சங்க மாமா அவர்களுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எங்களுடைய பாடசாலைக்கு வருகை தந்த வன்னி சங்க ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அவருடைய பிரதிநிதி பிரதிநிதிகள், எங்களுடைய பாடசாலையின் ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கம். எங்களுடைய பாடசாலை பூதன்வயல் எனும் கிராமத்தில் தண்ணிமுறிப்பு ஆத்தாக்கா என்ற பெயரில் எங்களுடைய பாடசாலை இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. எமது பாடசாலையில் ஐம்பத்து ஐந்து மாணவர்கள் கல்வியேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் பின்தங்கிய ஒரு கிராம கிராமத்தில் எமது பாடசாலை அமைந்துள்ளது. இங்குள்ள பெற்றோர்கள் அனைவருமே கூலி வேலை செய்பவர்கள். தாய் தகப்பன் இருவரும் கூலி வேலைக்கு செல்பவர்கள். கூடுதலாக பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், கூடுதலாக அம்மா தான் இதில் கூடுதலாக தங்களுடைய பிள்ளைகளுக்காக வேலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். எனவே அனைத்து மாணவர்களும் இன்ன மிகவும் வறுமை கோட்டுக்கு உட்பட்ட மாணவர்கள். கற்ற இந்த இடத்துல இந்த நேரத்தில் இந்த கற்றல் உபகரணத்தை இவர்களுக்காக வழங்க முன்வந்த இந்த கனடாவின் வன்னி சங்கத்துக்கு நாங்கள் முதற்கண் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த மாணவர்களை இந்த கிரா இந்த பா இந்த தண்ணீரூற்று கிராமத்தில் எத்தனையோ பாடசாலைகள் இருந்தும் எங்களுடைய பாடசாலையை தெரிவு செய்தமைக்கு நான் முதற்கண் நன்றி சொல்கின்றேன். மிகவும் ஒரு உதவியான ஒரு செயற்பாடு எங்களுடைய மாணவர்கள் பொறுத்தவரையில். ஏன்னா இந்த பொருளாதார கஷ்டமான நேரத்தில் ஒரு கொப்பி வேண்ட ஒரு கொப்பி ஒரு பேனோ ஒரு பாக்ஸ் வேண்டா உண்மையாக சரியான கஷ்டமான ஒரு நேரம். பெற்றாரால் இதை வேண்ட முடியாது. இவ்வாறான முன் வந்து இந்த அன்பளிப்பை இந்த உதவியை செய்த உண்மையாக அந்த நலன் விரும்பி அவருக்கு ராஜேஸ்வரன் அண்ணாவுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே நேரம் இதை த தருவதற்காக இன்றைய தினம் வருகை தந்த அனைவருக்கும் எனது நன்றியும் பாராட்டையும் கூறி விடைபெறுகிறேன்.
இணையும் கரங்கள் பலமாகி உறவுகளுக்கு பயனாகும். உதிரும் ஒவ்வொரு சதமும் உறவுகள் வாழ்வுக்கு உரமாகும்.